வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் பரிமளா. நான் ஒரு சென்னை வாசி and I'm a common woman. என்னை நேற்றுலேருந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேன். அது என்னன்னா, நேற்று 8ஆம் தேதி ஃபெப்ரவரி 2017 நேற்று எங்கள் அம்மா 10:30க்கு எனக்கு கால் பண்ணிட்டு, சென்னையில் எல்லாரும் சௌக்கியம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லையேன்னு கேட்டாங்க. I said I'm fine, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏமான்னு கேட்டேன். அதுக்கப்புறம் சொன்னாங்க, TV9 Kannada channel பார்த்தேன், அதில் வந்து 8:30 அரவுண்ட் போட்டாங்க, CCTV camera coverage of Jayalalitha's ஹவுஸ்ன்ட்டு போட்டாங்க. அதில் என்னன்னா, சசிகலா அப்புறம் ஜெயலலிதா, நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மேடமோட வீடியோ ரெக்கார்டிங். அது எப்படி இருக்குன்னா, அதில் வந்து சசிகலாவுக்கும் ஜெயலலிதா மேம்க்கும் சண்டை நடந்தது, ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்தது. அண்ட் சசிகலா அவங்க வந்து ஜெயலலிதா அவங்கள அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாங்க, அடிக்கிறதுக்கோ திட்டுறதுக்கோ தெரியல, கை ஓங்குறாங்க. ஜெயலலிதா அவங்க வந்து கை இறக்குறாங்க, இறக்கிட்டு கையை காமிச்சு அப்புறம் போ, அப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்பி அவங்க வந்து படிக்கட்டில் இது நடந்தது. திரும்பி இறங்கும்போது, இறங்கிட்டு இருக்கும்போது சசிகலா அவங்க வந்து ஜெயலலிதா அவங்கள கோவத்துல தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்டதுல என்ன ஆச்சுன்னா, அவங்க 4-5 படிக்கட்டு இருக்கும், அதுல வந்து அவங்க ரோல் ஆகி விழுந்திருக்காங்க. விழுந்ததுக்கு அப்புறம் தான் அவங்கள அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கு. பட் இதை வந்து இங்க சென்னையில மற்ற எந்த சேனல்ஸ்லயும் டெலிகாஸ்ட் பண்ணல. அப்புறம் அதே சேனல்லையும் அதுக்கப்புறமும் டெலிகாஸ்ட் பண்ணல. இதை வந்து அந்த குறிப்பிட்ட டைம்ல மட்டும் இந்த இஷ்யூ சசிகலா வர்சஸ் OPS நடக்கும்போது இதை ஹாட்டா காமிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, அவங்களும் அந்த சேனல்காரங்களும் நிறுத்திட்டாங்க. நான் கேட்டேன், இந்த சென்னையில எந்த சேனல்ஸ்லயும், தமிழ் சேனல்ஸ்லயும் அப்புறம் இங்கிலீஷ் சேனல்ஸ்லயும் காமிக்கலையம்மான்னு கேட்டேன். நானும் பார்க்க ட்ரை பண்ணேன், எதுலேயுமே அது வரல. பட் இதுதான் நடந்திருக்கு. எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் அந்த வீடியோ வாட்ச் பண்ணியிருக்காங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல, அதுக்கப்புறம் அந்த வீடியோ காமிக்கல. I strongly feel there is something fishy about it, because இதுக்கு பின்னாடி ஏதாவது பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் கண்டிப்பா இருக்கும். இதை வந்து எங்க கொண்டு போறது, இந்த இஷ்யூ எப்படி கொண்டு போறது எனக்கு தெரியல. ஸோ I chose WhatsApp. ஏன்னா because I don't know, political issue பொலிட்டீஷியன்ஸ்க்கு கண்டிப்பா இது தெரிஞ்சிருக்கும், otherwise they would have hidden it. அதுக்கப்புறம் போலீஸ் கிட்ட என்னால் நம்பி போக முடியல, because எனக்கு குட் காப் பேட் காப் யாருன்னு தெரியல. அண்ட் கார்பரேட் டாக்டர்ஸை நம்ப முடியாது, because they're tuned to say what the politicians have told. And மீடியாவையும் நம்ப முடியல. கர்நாடகால மீடியால காமிச்ச ஒரு விஷயம் இங்கேயும் கிடைச்சிருக்கும், but why are they not showing it? So எனக்கு எங்கே கொண்டு போகிறது, எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியல. So this is the information. இதை யாரும் ப்ரூவ் பண்ண மாட்டாங்க. தயவு செஞ்சு இதுதான் ட்ரூத், நம்புங்க. இது நம்மளுக்குள்ளேயே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.
வெயிட் வெயிட் வெயிட், இருங்க. போறதுக்கு முன்னாடி இத மாதிரி வீடியோஸை ரெகுலரா பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.